ஆறாம் வகுப்பு இயல் 1 வளர்தமிழ் இந்த பாடத்துக்கான book back 1 mark answer தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆறாம் வகுப்பு இயல் 1 பாடம் வளர்தமிழ் புக் பேக் 1 மார்க் தான் பார்க்க போகிறோம். தொன்மை என்னும் சொல்லின் பொருள் பழமை. ஸோ தொன்மை என்னும் சொல்லின் பொருள் பழமை. இடப்புறம் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது இடது கூட்டல் புறம். இடப்புறம் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது இடது கூட்டல் புறம். அவங்க கொடுத்துருக்க 4 ஆப்ஷனுமே இதுக்கு வந்து தப்பாக தான் இருக்குது. நீங்கள் கையில் எடுத்து எழுதிக்கோங்க, இடது கூட்டல் புறம். அதுக்கடுத்தது சீரிழமை என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது சீர்மை கூட்டல் இளமை. ஸோ சீரிழமை என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது சீர்மை கூட்டல் இளமை. சிலம்பு கூட்டல் அதிகாரம் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் சிலப்பதிகாரம். ஸோ சிலம்பு கூட்டல் அதிகாரம் என்னும் சொல்லை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் சிலப்பதிகாரம். கணினி கூட்டல் தமிழ் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் கணினி தமிழ். ஸோ கணினி கூட்டல் தமிழ் என்னும் சொல்லை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் கணினி தமிழ். தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று பாடியவர் பாரதியார். தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று பாடியவர் பாரதியார். மா என்னும் சொல்லின் பொருள் விலங்கு. மா என்னும் சொல்லின் பொருள் விலங்கு. அடுத்தது கோடிட்ட இடங்களை நிரப்புக. ஸோ நாம் சிந்திக்கவும் சிந்தித்ததை வெளிப்படுத்தவும் உதவுவது மொழி. ஸோ நாம் சிந்திக்கவும் சிந்தித்ததை வெளிப்படுத்தவும் உதவுவது மொழி. தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான இலக்கண நூல் தொல்காப்பியம். ஸோ நாம் சிந்திக்கவும் சிந்தித்ததை வெளிப்படுத்தவும் உதவுவது மொழி. தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான இலக்கண நூல் தொல்காப்பியம். ஸோ தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான இலக்கண நூல் தொல்காப்பியம். ஸோ மொழியை கணினியில் பயன்படுத்த வேண்டுமானால் அது எண்கள் அடிப்படையில் வடிவமைக்கப்பட வேண்டும். ஸோ மொழியை கணினியில் பயன்படுத்த வேண்டுமானால் அது எண்கள் அடிப்படையில் வடிவமைக்கப்பட வேண்டும்.